எல்லோருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? நான் சகாஸ் பப்ளு 3 பேரும் வந்து கடைக்கு தான் போயிருந்தோம். போயிட்டு வந்து தோசைக்கல் இல்லை நம்ம வீட்டில், உடஞ்சிட்டு, அதனால் வந்து புதுசாக வாங்க போயிருந்தோம். இப்போ போயிட்டு வாங்கிட்டு வந்தாச்சு. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா பசங்களுக்கு வந்து டபுள் சைடு டேப்பு தான் வாங்கியிருக்கிறாங்க, சார்ட்டு.
சாட்டு.
அப்புறம் சகாஸ் வந்து அதிகமாக ப்ராஜெக்ட் செய்வான், அதுக்காக வந்து சிசர் வாங்கியிருக்கிறான். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா பசங்களுக்கு வந்து கொஞ்சம் சகாஸு கொஞ்சம் பெரிய டிஃபன் பாக்ஸும் அதை விட கொஞ்சம் குட்டியான டிஃபன் பாக்ஸும் பப்ளுக்காக வாங்கினேன். இது 2 பேருக்கும் ஆளுக்கு ஒரு ஒரு டிஃபன் பாக்ஸு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இதெல்லாம் வாங்கிட்டு இருக்கிறப்ப வந்து பார்த்திங்கன்னா பசங்களுக்கு வந்து சின்ன பிள்ளையில தான் வந்து பசங்க வந்து ஒரு டம்ளர் வந்து யூஸ் பண்ணாங்க. இப்போலாம் வந்து இல்லை. அது என்னமோ தெரில, அவங்களுக்கு ஒரு ஆசை. சரி இந்த டயத்தில் இதுக்கப்புறம் அவங்க வந்து எதுவும் யூஸ் பண்ண போகிறது கிடையாது. அவங்களுக்கு ஆசைக்காக வந்து நைட்டில் எதுவும் பால் கீழே குடித்தா சும்மா அந்த டயத்தில் கொடுக்கலாங்கிறதுனால பசங்களோட ஆசைக்காக இதில் வாங்கியிருக்கிறேன்.
காலையில் டீ குடிக்கிறதெல்லாம்.
காலை டீ குடிக்கையா இங்கே இருங்க, நல்லா வெயிட்டாக நல்லா இருக்குது அழுத்தமாக.
சும்மா சும்மா அதை மூடி மாடாமல் வச்சு பார்த்தா டம்ளர் மாரி.
இது வந்து கிளாஸ் டம்ளராகவும் யூஸ் பண்ணிக்கலாம். பசங்களுக்கு தேவைன்னா க்ளோஸ் பண்ணி குடிச்சிக்கலாம்.
எந்த உறிஞ்சு
ஆளுக்கு ஒன்று ஒன்று, ஏன்னா சண்டை வரும், அதனால் சேமாக தான் இருக்குது. அப்புறம் வந்து சோளம் வாங்கிட்டு வந்தேன். நான் வந்து வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப காஸ்ட்லியாக வாங்கலை, நான்ஸ்டிக்கு சாதா தான் வாங்கியிருக்கிறேன். இது வந்து 300 ரூபா. நான் வந்து பார்த்திங்கன்னா கரண்ட் அடுப்பு யூஸ் பண்ண மாட்டேன், அதனால் எனக்கு அது தேவைப்படாது. இங்கே பாருங்கள், இதுதான் வந்து வாங்கியிருக்கிறேன். இது வந்து பார்த்திங்கன்னா இப்போ வந்து புதுசாக வாங்கின நான்ஸ்டிக்கை வந்து எப்படி யூஸ் பண்ணுறது அப்படிங்கிறத வந்து பார்க்கலாம் வாங்க. புதுசாக வாங்கிட்டு வந்தோடனே ஸ்டிக்கரை பிரிச்சுட்டு கழுவிட்டு தோசை ஊற்றிடக்கூடாது. இது ஒரு சில ஃபார்மாலிட்டிஸ் எல்லாம் இருக்குது. அதை போயிட்டு எப்படி ரெடி பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தோசை ஊற்றுறதுன்னு பார்க்கலாம் வாங்க, காமிக்கிறேன். பாருங்க, இந்த தவால வந்து வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து ஆயில் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். இங்கே பாருங்க, ஆயில் வந்து சேர்த்துட்டேன். ஆயில் வந்து சேர்த்துட்டு ஒரு டிஸ்பேப்பராச்சும் ஒயிட் கிளாத்தாச்சும் வச்சு இந்த வந்து ஆயில் வந்து எல்லா சைடும் படுற மாதிரி நல்லா வந்து அப்ளை பண்ணிங்க. நல்லா ஒரு மாதிரி அப்படியே அப்படியே உரசி எடுத்துக்கணும். லெமன் லிக்விடு வேறு ஏதாச்சும் உங்கள்கிட்ட லிக்விட் இருந்தால் கூட அதை வந்து ஊற்றி அப்ளை பண்ணி கிளியர் பண்ணிடலாம். நான் வந்து என்னடா அந்த லிக்விட் இல்லை, அதனால் வந்து பார்த்தீங்கன்னா லெமன் இருந்தாலும் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். லெமனும் இல்லை, இப்போ வந்து தக்காளி தான் வந்து யூஸ் பண்ண போகிறேன். இந்த தக்காளியை வந்து பார்த்தீங்கன்னா எங்கே பார்த்தாலுமே வந்து நல்லா அப்ளை பண்ணிக்கலாம்.
இதோட அழுக்கு வராதோ?
ஆமாம், இதெல்லாம் வந்து புளிப்பு தன்மை உடையது. இதில் வேறு ஏதாச்சும் பாக்டீரியா இருந்தால் கூட எடுத்துரும். அதே போல் நீங்கள் லெமன் இருந்தாலும் யூஸ் பண்ணிக்கலாம். நான் வந்து தக்காளி தான் எடுத்துருக்குறேன். மறுபடியும் பார்த்திங்கன்னா இந்த லிக்விடை வந்து மறுபடியும் ஒயிட் கிளாத் வச்சு நல்லா தொடச்சிடலாம். ஆயில் வந்து அப்ளை பண்ணிவிட்டு ஒயிட் கிளாத்தை வச்சு தொடச்சிட்டேன். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா தக்காளி வந்து கட் பண்ணி அதையும் வந்து நல்லா எங்கே பார்த்தாலும் அப்ளை பண்ணிவிட்டு மறுபடியும் ஒயிட் கிளாத் வச்சு தொடச்சிட்டேன். அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா லைட்டாக வந்து ஆயில் சேர்த்துக்கலாம். இப்போ வேறு ஒரு ஒயிட் கிளாத் எடுத்துக்கலாம். வேறு ஒரு ஒயிட் கிளாத் எடுத்து எல்லா சைடும் ஆயிலை வந்து அப்ளை பண்ணிக்கலாம். அவ்வளோதாங்க. என்னென்னலாம் யூஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் பயன்படுத்தணும் அப்படிங்கிறத வந்து காமிச்சிட்டேன். இப்போ வந்து லைட்டாக தண்ணியில் விட்டு அலசிட்டு இப்போ வந்து தோசை ஊற்ற ஆரம்பிச்சிடலாம். அப்புறம் இந்த ஸ்பாஞ்சு இதை வச்சு நல்லா இன்னொரு வாட்டி வந்து நல்லா கழுவிக்கலாம். இங்கே பாருங்க, இதே போல் வந்து லைட்டாக அவ்வளோதாங்க. இப்போ இந்த நான்ஸ்டிக் தவா வந்து நீட்டாக வந்து ப்ராப்பராக அதுக்குள்ளே வேலையை முடிச்சாச்சு. இப்போ புது நான்ஸ்டிக்கில் வந்து தோசை ஊற்றிக்கலாம். இந்த ஓரத்துலலாம் வந்து எண்ணெய் படுற மாதிரி ஊற்றாதீங்க, நடுக்கொண்டே வந்து ஊற்றிக்கலாம். தோசையை வந்து இப்போ திருப்பி போட்டுடலாம். பார்த்தீங்களா, பசங்களுக்கு பிடிச்ச மாதிரி நைஸு தோசையாக வந்து ஊற்றியாச்சு.
அந்த ஃபோட்டோவில் எப்படி இருந்துச்சு அதே மாதிரி இருக்கு.
அப்படியே இருக்குதாங்க. பாருங்க, இப்போ சூப்பராக வந்து தோசை ரெடி ஆகிட்டு இப்போ எடுத்துக்கலாம். புது நான்ஸ்டிக் வாங்கிட்டு வந்து அதை எப்படி யூஸ் பண்ணணும் அப்படிங்கிறத வந்து சொல்லிட்டு தோசை வந்து ஊற்றிருக்கேன். தோசை வந்து சூப்பராக வந்துருக்கு பாருங்க. அதுக்கு வந்து உருளைக்கிழங்கு குருமா தான் வச்சுருக்கிறேன். வேறு எப்படியெல்லாம் நீங்கள் வந்து பயன்படுத்துவீங்க அப்படிங்கிறத வந்து கண்டிப்பாக கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணிவிடுங்க. பாய்.